வணக்கம் அன்பான ஆன்மீக நண்பர்களே. குழந்தை பாக்கியம் வேண்டி பல தம்பதிகள் கடவுளை நாடுகிறார்கள். அப்படிப்பட்டோருக்கு அருள் புரியும் தாயார்தான் கர்ப்பரட்சாம்பிகை அம்மன். இன்று அந்த அம்மனை பற்றிய சிறப்புகள், கோவில் வரலாறு மற்றும் குழந்தை பாக்கியம் தரும் சக்தி வாய்ந்த ஸ்லோகத்தை விரிவாக பார்க்கப் போகிறோம். கர்ப்பரட்சாம்பிகை அம்மன் சிறப்பு. கர்ப்பரட்சாம்பிகை அம்மன் தஞ்சாவூர் திருக்கருப்பூர் என்னுமிடத்தில் உள்ள கோவிலில் அருள் பாலிக்கிறார். இவர் கர்ப்பிணிப் பெண்களின் பாதுகாவலராக அறியப்படுகிறார். கர்ப்பத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்க அம்மனை நாடுவார்கள். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அருளும் சக்தி வாய்ந்த தெய்வம். கோவில் வரலாறு. கர்ப்பரட்சாம்பிகை அம்மன் முல்லைவனம் சூழ்ந்த திருக்கருப்பூர் கிராமத்தில் அருள் புரிகிறார். பக்தர்கள் நம்பிக்கையோடு அம்மனை வழிபட்டால் கர்ப்பம் தரிக்கவும் கர்ப்பம் பாதுகாப்போடு நிறைவடையவும் அருள் புரிகிறார். இந்த கோவிலில் கர்ப்பரட்சாம்பிகை அம்பாள் சந்நிதிக்கு முன்வந்து கர்ப்பரட்சா ஸ்லோகம் சொல்லுவது மிகுந்த பலன் தரும். கர்ப்பரக்ஷாம்பிகே தேவி கருணாமயி நந்தினி ரக்ஷ ரக்ஷ மகாதேவி சிஷ்டானாம் பவமோச்சினி. அர்த்தம்: அம்மா, நீ கருணையால் நிறைந்தவள், கர்ப்பிணி பெண்களை காப்பவள், நல்லவர்களுக்கு வாழ்வு தரும் பரம சக்தி நீதான். என் கர்ப்பத்தையும் என் பிள்ளையையும் காப்பாற்று. ஜப விதி: 48 நாட்கள் தினமும் காலை தீபம் ஏற்றி 11 முறை ஸ்லோகம் சொல்லவும். 48 நாட்கள் இடையறாமல் ஜபிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை அம்மனை வெள்ளை மலர்களால் அலங்கரித்து வழிபடலாம். பௌர்ணமி அன்று பால் பாயசம் செய்து நிவேதனம் செய்யலாம். பலன்: குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கர்ப்பம் அருளும். கர்ப்பிணிகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். சிரமமில்லாமல் சுகப்பிரசவம் அருளும். பிறக்கும் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். அன்பானவர்களே, கர்ப்பரட்சாம்பிகை அம்மன் மீது பக்தியோடு நம்பிக்கை வைத்து பிரார்த்தியுங்கள். 48 நாட்கள் இந்த ஸ்லோகத்தை ஜபித்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் ஆன்மீக தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். கர்ப்பரட்சாம்பிகை அம்மன் உங்களை அருளால் ஆசீர்வதிப்பார்.